சேலத்தில் கடந்த பத்து நாட்களாக நடைபெற்று வந்த புத்தகத் திருவிழா இன்று மாலை ஐந்து மணியுடன் நிறைவு பெற்றது. பள்ளி கல்லூரி பாட புத்தகங்கள் மட்டுமின்றி கவிதைகள், கட்டுரைகள், அறிவியல் வரலாறு, கணினி, பெருந்தலைவர்களின் வாழ்க்கை வரலாறு, சமூக எழுத்தாளர்களின் படைப்புகள் என ஏராளமான புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. இந்த கண்காட்சியில் நூற்று எண்பது அரங்குகள் இருந்தன. பதினொன்று நாட்கள் நடைபெற்ற சேலம் புத்தகத் திருவிழாவில் ஒரு லட்சத்து அறுநூற்று நாற்பத்தாறு புத்தகங்கள் விற்பனையாகி உள்ளன. அதேபோன்று பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் என மொத்தம் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து இருநூற்று எண்பத்திரண்டு நபர்கள் வருகை புரிந்து பார்வையிட்டு பயன் பெற்றுள்ளனர். இங்கு நடைபெற்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சேலம் மாவட்ட ஆட்சியர் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். இன்று நடைபெற்ற நிறைவு விழாவில் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி, மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபினபு, மாநகராட்சி ஆணையர் ரஞ்சித் சிங் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் பங்கேற்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் மணிக்கூண்டு அருகே சேலம் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் அர்த்தனாரி தலைமையில் மணிப்பூரில் தொடர்ந்து நடைபெற்று வரும் வன்முறையை இரும்புகரம் கொண்டு அடக்க தவறிய மத்திய பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தலைவாசல் மணி விழுந்தான் காலனி பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயது மனநலம் பாதிக்கப்பட்ட சிறுமியை அதே பகுதியைச் சேர்ந்த இருசன் வயது ஐம்பத்தைந்து மற்றும் ஆறுமுகம் வயது நாற்பத்தொன்பது ஆகியோர் பாலியல் துன்புறுத்தல் செய்த குற்றத்திற்காக குற்றம் நிரூபிக்கப்பட்டு சேலம் போக்சோ நீதிமன்ற நீதிபதி ஜெயந்தி இருவருக்கும் தலா பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் நாலாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார். வாழப்பாடியில் உள்ள ரயில் நிலைய பிளாட்பாரத்தில் சிறிய மேற்கூரை மட்டுமே உள்ளது. தண்ணீர் மற்றும் கழிவறைகள் இல்லாமல் ரயில் பயணிகள் தவிக்கின்றனர். இந்த ரயில் தடத்தில் சேலத்தில் இருந்து காரைக்கால், பெங்களூரு, சேலம், விருதாச்சலம் ஆகிய ரயில்கள் நின்று செல்கின்றன. எனவே பயணிகளுக்கு போதுமான வசதிகள் செய்து தருமாறு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மகுடஞ்சாவடி ஒன்றியம் கண்டர் குலமாணிக்கம் ஊராட்சி மன்றத்தில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் பணிபுரியும் பணியாளர்கள் இன்று குறைவான நாட்கள் வேலை கொடுத்து வருவதை கண்டித்து மகுடஞ்சாவடி பிடிஓ அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். சேலம் தாரமங்கலத்தில் உள்ள தண்டு மாரியம்மன் கோவில் தெருவில் வசித்து வந்த தொன்னூறு வயதை கடந்த தம்பதிகள் செல்லப்பன், வள்ளியம்மாள்.
நேற்று காலை வள்ளியம்மாள் இறந்த நிலையில் நேற்றைய மதியமே செல்லப்பனும் உயிரிழந்தார். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சாவிலும் இணைபிரியாத தம்பதிகள். உயிர் துறந்த இராணுவ வீரர் சித்தன் குடும்பத்தினருக்கு கருப்பூர் அருகே சாமநாயக்கன்பட்டியில் அரசு வழங்கிய நிலத்தை வருவாய்த்துறை காவல் நிலையம் கட்ட ஒதுக்கி இருப்பதாகவும் அதற்குண்டான அளவீடு பணி நடைபெற்று வருவதாகவும் புகார் கூறி அவரது வாரிசுகள் ஆட்சியர் அலுவலகம் முன்பு மறியலில் ஈடுபட்டனர்.
ஐம்பது வருஷமா போராடுறோம். எங்க பெரியப்பாவுக்கு நீதி கிடைக்கல, இன்னை வரைக்கும் நீதி கிடைக்கல. பனங்காட்டுல வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அரசாங்கம் போலீஸ் ஸ்டேஷன் கட்டுன்னு வந்துட்டாங்க. கவர்மெண்ட் கொடுத்த நிலத்தை அவங்களே புடுங்குறாங்க. இது எந்த வகையில நியாயம்? எங்களுக்கு நீதி வேணும்.
சேலம் தீவட்டிப்பட்டி பழைய காவல் நிலையம் அருகே கார்த்தி என்பவர் நகைக்கடை நடத்தி வருகிறார். நேற்று இரவு கடையை பூட்டி விட்டு சென்ற பின் இன்று காலை கடையை திறந்தபோது முப்பது கிராம் தங்கம் ஆறு கிலோ வெள்ளிப்பொருட்கள் கொள்ளை போயிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். பனமரத்துப்பட்டி ஆறாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த லட்சுமி என்பவர் கலெக்டரிடம் புகார் மனு அளித்தார். அதில் வார்டு கவுன்சிலர் தனது பட்டா நிலத்தில் கழிவுநீர் குழாய் அமைப்பதாகவும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் தன்னையும் தனது மாற்றுத்திறனாளி மகளையும் தகாத வார்த்தைகளால் திட்டி அடித்ததாகவும் கூறினார். மேலும் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் புகார் ஏற்க மறுப்பதாகவும் தெரிவித்தார். சேலம் மாவட்டத்தில் டிசம்பர் பத்தாம் தேதி மின்தடை பகுதிகள். தெடாவூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக கெங்கவல்லி, தெடாவூர், ஆணையம்பட்டி, வீரகனூர், புனல்வாசல் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும், உடையாப்பட்டி துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக உடையாப்பட்டி, அம்மாப்பேட்டை, வித்யா நகர், பொன்னம்மாப்பேட்டை, காந்தி மைதானம், அயோத்தியாப்பட்டினம், கந்தாசிரமம், தாதம்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும், எட்டிக்குட்டைமேடு துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக கண்ணந்தேரி, கட்சிபள்ளி, கொல்லப்பட்டி, தைலம்பட்டி, எட்டிக்குட்டிமேடு, சின்னப்பம்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும், நங்கவள்ளி துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக நங்கவள்ளி, வனவாசி, வீரக்கல், சூரப்பள்ளி, குட்டப்பட்டி, குப்பம்பட்டி, மல்லி குட்டை, பெரியவனவாசி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும், மேட்டுப்பட்டி துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக மேட்டுப்பட்டி, காரிப்பட்டி, சேஷஞ்சாவடி, முத்தம்பட்டி, வெள்ளாளகுண்டம், சின்னகவுண்டபுரம், கருமாபுரம், வேப்பிலைப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாளை காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை மின்விநியோகம் நிறுத்தப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சோனியா காந்தியின் பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இன்று சேலம் மாவட்டம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனை பற்றிய தொகுப்பு.
எங்களுடைய ஜெபத்தை ஏற்றருளும். ஜாதி பேதமின்றி மத பேதமின்றி ஏற்று அந்த அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கு நீண்ட ஆயுள் காலத்தை கொடுத்து மீண்டுமாய் அவர் இந்திய சால சிறந்தது. அதுவும் குறிப்பாக நமது நாடு மத சார்பற்ற நாடு என்பதிலே பெருமை கொள்கிறோம். விழாவை, பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவோம். அதற்காக.
சேலம் மாநகராட்சி அம்மாப்பேட்டை மண்டலத்துக்குட்பட்ட பத்தாவது வார்டு வீராணம் பகுதியில் பல நாட்களாக குடிநீர் வரவில்லை என்று கூறி அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. வீராணம் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.